வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. SGT TNTET try பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கான சயின்ஸ் கிளாஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் எப்படி நமக்கு கிளாஸ் இருக்கும் அப்படிங்கிறத நான் வீடியோவாக போட்டுட்ருக்கேன். ஸோ அதோட எப்படி இன்றைக்கி சயின்ஸ் கிளாஸஸில் அது ஜுவாலஜியில் வந்து என்ன இருக்குது, மெயினாக ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கண்டென்ட். ஒரு சப்ஜெக்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முக்கியமாக அதில் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே ஒரு கரு இருக்கும். கரு மீன்ஸ் ஒரு முதுகெலும்பு தொடர் மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அந்த விஷயத்தை நம்ம கேட்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து சைடில் வரக்கூடிய பாயிண்ட்ஸுங்களெல்லாம் மனப்பாடம் பண்ணோம்னா நம்ம மைண்ட்லேயும் நிற்கும், ஒரு கண்டினியூட்டி கிடைக்கும், ஒரு அதுக்குள்ளே என்ன இருக்குன்ற மெசேஜ் நமக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த அடிப்படையில் வந்து நம்ம ஏற்கனவே தமிழில் வந்து நான் சொல்லியிருக்கேன், இலக்கணத்தில் வந்து 5 வகை இலக்கணங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஹிஸ்ட்ரிக்கும் ஒரு அவுட்டர் லைன் கொடுத்துருப்பேன். இன்னைக்கு சயின்ஸ் ஜுவாலஜிக்கு வந்து ஒரு அவுட்டர் லைன் நம்ம இதில் கொடுத்துட்டு கூடவே ஒரு டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். சரி, இப்போ இந்த ஜுவாலஜியில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிங்கன்னா, இதில் வந்து பயாலஜி, அது வந்து நமக்கு அந்த தாவரவியலில் அதுக்கு ஒரு அவுட்டர் லைன் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து ஒரு அவுட்டர் லைன் இருக்கும். ஜுவாலஜியில் வந்து விலங்கினங்கள்னு வரும்பொழுது அதில் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அதாவது ஒரு மெயின் கண்டென்ட் கருன்னு சொல்லக்கூடிய ஏரியா, அதாவது ஒரு முதுகெலும்பு தொடர் மாதிரி இதை கேட்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா இதிலிருந்து வரக்கூடிய அந்த கிளைகளை மனப்பாடம் பண்ணாலே போதும், படித்தாலே போதும், நமக்கு என்ன சொல்றது, அந்த விலங்கியலிருந்து எந்த மாதிரி கேள்விகள் கேட்டாலும் ஈஸியாக நம்மளால் அடிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி நான் சொல்கிற மாதிரி நமக்கு ரீசெண்டாக வந்துட்டு கொரோனா முடிஞ்சு போனது இல்லைங்களா, வந்துட்டு பல எல்லா உலகத்தையும் ஒரு ஆட்டி படிச்சுட்டு போயிருந்தது. பட் இது எப்படி பரவிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த விலங்கு இந்த நம்ம ஜுவாலஜி டாபிக் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சுவாசிக்கும் பொழுது நுரையீரலுக்குள்ளே போயிட்டு அந்த கொரோனா தங்கிக்குது, அது இருந்து ஸ்ப்ரெட் ஆகிடுது, இனப்பெருக்கம் செய்து அதனுடைய வைரஸ் இன்க்ரீஸ் ஆகி மனிதன் வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணி விடுது. ஸோ இதெல்லாம் வந்து எதுக்காக அப்படின்னா, ஒரு உயிரினம் இருக்குது, நம்ம விலங்குன்னா நான் மனிதன் ஒரு விலங்கு தான் தெரியுங்களா சார். அது இந்த விலங்கினம் இருக்குது அப்படின்னா ஒரு ஆடாகட்டும் மாடாகட்டும் எந்த ஒரு விலங்கினமாக இருந்தாலும் அது சுவாசிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் வந்து நுரையீரல் அப்படிங்கிறது தான் நம்ம இது இருப்போம் இருக்கும், சரிங்களா. ஸோ அந்த நுரையீரல் வழியாக நம்ம சுவாசிச்சுக்கிறோம், நமக்கு கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் நமக்கு கிடைச்சிருது. அந்த ஆக்சிஜனானது உடல் உறுப்பு பாகங்களுக்கு போய் சேர்த்தக்கூடிய ஆள் யார் அப்படின்னா ரத்தம் தான், சரிங்களா. ரத்தம், அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவப்பணுக்கள், ரெட் பிளட் செல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சிவப்பணுக்கள் வந்து ஆக்சிஜன் படகுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து அந்த நுரையீரலிருந்து இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் எடுத்துகிட்டு போயிட்டு உடலுடைய மற்ற பாகங்களுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்துறது அந்த ரத்தம் தான். ஸோ இந்த ரத்தம் வந்து கரெக்டாக எல்லா பக்கமும் பம்பிங் ஆகிருக்கும். வில்லியம் ஹார்வி அவர் கண்டுபிடிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, நம்ம அதுக்கு முன்னாடி வரைக்குமே வில்லியம் ஹார்வி சொல்கிற வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ரத்தம் வந்து ஆல்ரெடி உள்ளுக்குள்ள அந்த ஒரு தண்ணி டேங்க் இருக்குது பாருங்க, அந்த மாதிரி தான் உடம்புக்குள்ள வெளியே இது என்ன சொல்றது ரத்தம் நிறைஞ்சு இருக்கு அப்படிங்கிற ஒரு நினைவில் தான் நம்ம இருந்தோம். பட் இந்த ஹார்வி அப்படிங்கிறது வந்து இது ஒரு சர்க்கிள் இருக்கு, ரத்தம் வந்து ஓடுது, ரத்தம் ஓட்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்தது வில்லியம் ஹார்வி தான். ஸோ இந்த ரத்த ஓட்டத்துக்கு ஒரு பம்பு வேணும் இல்லைங்களா. பம்பு மீன்ஸ் இந்த ரத்தத்தை வந்து இந்த டைம் அடிச்சு பம்ப் அடிச்சு போகணும் அப்படின்றோம்னா அந்த பம்புக்கு பேர் தான் இதயம். இன்னைக்கு நம்ம முழுக்க பார்க்கக்கூடியது வந்து இதயத்தை சம்பந்தப்பட்ட தகவல்கள் தான் நான் முழுக்க முழுக்க அதில் பார்க்க போகிறோம். இது பூராமே இதயம் சம்பந்தப்பட்ட கிளாஸஸ் தான். சரி சார், இந்த ஜுவாலஜியில் வந்துட்டு என்ன ஒரு கண்டென்ட், ஒரு முதுகெலும்பு தொடர் ஒன்று இருக்குன்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அதுல வந்து வேற என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு மொத்தம் பிரதான 8 மண்டலங்கள் இருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன். அதாவது எலும்பு மண்டலம், மனிதனுடைய உடலை வந்து தாங்கி ஸ்டெடியாக நிற்க வைக்கிறது ஒரு சட்டகம் மாதிரி எலும்பு மண்டலம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எலும்பு என்ன சொல்றது, பீமர், தொடை எலும்பு வந்து பீமர்னு சொல்றது மிக நீளமான எலும்பு, ரொம்ப கடினமான எலும்பு அப்படின்னு கீழ் தாடை எலும்பு. இந்த கீழே இருக்கு பாருங்க, இந்த கீழ் தாடை எலும்பு. அதே மாதிரி சிறிய எலும்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டேபஸ், காதுக்குள்ள இருக்கக்கூடிய சிறிய எலும்பு, மிக சிறிய எலும்பு அப்படின்னு சொல்ற இந்த மாதிரி எலும்புகள்ல சில ஸ்பெஷாலிட்டி இருக்கு. இந்த பக்கம் நம்ம விழா எலும்புகள், அந்த எலும்புகள் பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்குறது எலும்பு மண்டலம் நம்ம பார்த்துக்கிறோம். தசை மண்டலம் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு தெரியும், அதில் வந்து 8 பிரதான உறுப்பு மண்டலங்கள், தசை மண்டலம் ஒன்று, அதில் எக்ஸாம் கொஸ்டின் வரும். கழிவு நீக்கு மண்டலம், அதில் சிறுநீரகங்கள், நெஃப்ரான்கள் சம்திங் அதில் வந்துடும். இனப்பெருக்க மண்டலம், அதில் வரக்கூடிய அண்டம், விந்தணுக்கள், இதை பற்றி நம்ம அது ஃபுல்லாக பார்ப்போம். அடுத்து நாளமில்லா சுரப்பி மண்டலம் அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த 8 பிரதான உறுப்புகளில், இந்த உறுப்பு மண்டலங்களில் மிக முக்கியமானது நாளமில்லா சுரப்பி மண்டலம் நம்ம சொல்ல போகிறோம். இந்த தைராய்டுலேருந்து, பிட்யூட்டிலேருந்து, அந்த நம்ம இதில் லாங்கர்ஹான் திட்டுகளை இருக்கக்கூடிய இன்சுலின் குளுக்கோகான்லேருந்து, அதுக்கப்புறம் அட்ரினல் மேலே சுரக்கக்கூடிய அந்த சுரப்பிகள் இருந்து, இது எல்லாமே வந்து அந்த நாளமில்லா சுரப்பி மண்டலங்கள்ல இருந்து தான் நமக்கு வந்து கிரியேட் ஆகுது. என்ன சொல்றது, நமக்கு என்ன, அதாவது உடல் வளர்ச்சி வந்து ஊக்குவிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இது வந்து ஒரு கெமிக்கலைஸ்டு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒன்றும் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு எங்களுக்கு சக்கரை வியாதி, சக்கரை சாப்பிடக்கூடாது, டீயில் சக்கரை கம்மியாக போடுங்க, இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலான உண்மையால கிடையாது. இது உங்களுக்கே நல்லா தெரியும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா சர்க்கரை அப்படிங்கிறது குளுக்கோஸ். அந்த குளுக்கோஸுங்கிறது வந்து நமக்கு கிடைக்கிறது கார்போஹைட்ரேட் தான் கிடைக்குது. அந்த கார்போஹைட்ரேட்டுங்கிறது நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து கிடைக்குது. அந்த சாப்பாடு ஆனது இங்கே உள்ள இருக்கக்கூடிய அந்த செரிமான மண்டலத்தில் நம்ம ஃபுல்லாக படிக்க போகிறோம். இதில் வந்து வாயில் இருக்கக்கூடிய அந்த டயலின், பெப்சின் சொல்லக்கூடிய அந்த என்சைம்கள் வந்து நேராக உள்ளுக்குள்ள என்ன சொல்றது, வயிற்றுக்குள்ளே போனதுமே HCl hydrochloric அமிலம் அதில் சுரந்து அதுக்கப்புறம் சிறுகுடல் வழியாக அப்படி போயிட்டே இருக்கும். நமக்கு இப்போ இங்கே சாப்பிட்ற சாப்பாடானது இந்த கார்போஹைட்ரேட் வந்து குளுக்கோஸாக சேஞ்ச் ஆகி ரத்தம் என்ன செய்யணும், அந்த குளுக்கோஸை எடுத்துகிட்டு போய் உடல் உறுப்பு பாகங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துது. ஸோ இந்த வேலையை செய்கிற ஆள் யார் அப்படின்னா, இப்போ இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். அந்த குளுக்கோஸ் உள்ள இந்த இடத்துக்கு வந்துச்சு, இந்த கைக்கு எனக்கு இந்த இடத்துல வரணும், குளுக்கோஸ் வரணும் அப்படின்னா அது என்ன பண்ணுது, அந்த ரத்தம் கொண்டு வந்து சேர்த்துருது. சேர்த்தனுக்கு பிறகு நான் இன்னைக்கு இதில் ஒர்க் பண்ணுறேன், வேலை செய்கிறேன், அதனால் அந்த சக்தி எரிக்கப்படுகிறது. எரிக்கப்பட்ட பிறகு அது கழிவுகளாக மறுபடியும் இது ரிட்டர்ன் ஆயிடுது. நான் இன்னைக்கு வேலை செய்யலை, ஆனால் ஃபுல்லாக சாப்பிட்டேன். அப்போ என்ன பண்ணுவோம், அங்கே இருக்கக்கூடிய அந்த குளுக்கோஸை கிளைக்கோஜனை சேஞ்ச் பண்ணி கொண்டு போய் கல்லீரலையும் சதையிலையும் அதை சேர்த்து வைக்கக்கூடிய யாருன்னா குளுக்கோகான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள். இப்போ இன்சுலின் வந்து இதை கண்ட்ரோலில் கொண்டு வந்துருக்கு. அதாவது குளுக்கோகான் வந்து இந்த கிளைக்கோஜனை மறுபடியும் குளுக்கோஸை சேஞ்ச் பண்ணுறது குளுக்கோகான். ஆனால் அதை கிளைக்கோஜனாக கொண்டு போய் சேர்த்தக்கூடிய ஆள் யார் அப்படின்னு இன்சுலின் தான். இது லாங்கர்ஹான் திட்டுகள் இருக்க ஆல்பா பீட்டா கதிர்கள், இந்த பீட்டா கதிர்கள் சொல்லக்கூடியது இன்சுலின். அந்த இன்சுலின் இந்த லாங்கர்ஹான் திட்டுகள் இந்த கணையத்தில் இருக்கக்கூடியது. இந்த இன்சுலின் ஒழுங்காக சுரக்கவில்லை எனில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த குளுக்கோஸ் சிறுநீரகங்களில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய நெஃப்ரான்களை ஸ்பாயில் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால தான் டயபெட்டிஸ் மெலிட்டஸ், சர்க்கரை நோய் இதெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்போது இங்கே நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம், அந்த இன்சுலின் சரியாக சுரக்கணும் அப்படின்னா டாக்டர் அடிக்கடி ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து கொஞ்ச நேரம் நடங்க அப்படிங்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த கணையம் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் வந்து ஒரு நாளமில்லா சுரப்பு மண்டலத்துடைய ஒரு ஓட்டம். இதை பேஸ் பண்ணி தான் டயபெட்டிஸ் மெலிட்டஸ், டயபெட்டிஸ் இன்சிபிடஸ் இந்த மாதிரி நோய்கள் எல்லாம் வந்து இந்த டயபெட்டிஸ் சார்ந்த நோய்கள் வரது பூராமே இந்த இன்சுலின் சுரக்காததுனால தான் அப்படிங்கிறது இல்லையா, மிகை சுரப்பினாலையும் வரலாம். ஸோ இது சுரக்கணும் அப்படின்னு நம்ம நடக்கணும், ஓடணும், உடலுக்கு கொஞ்சம் உழைப்பு தரணும் அப்படிங்கிறது ஒரு மெயின் கான்செப்ட். ஸோ அந்த ரத்தத்தின் பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து குளுக்கோஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இதுக்குள்ள இவ்வளோ கான்செப்ட் இருக்குது. இதை வச்சு நம்ம படிக்கும்போது நார்மலாக சொல்ல மாட்டத்தை ஈஸியாக மைண்டில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ நம்ம காற்று, நம்ம சுவாசிக்கக்கூடிய இந்த காற்று வந்து அதே ரத்தம் தான் என்ன பண்ணணும், ஆக்சிஜன் தூக்கிட்டு போயிட்டு மற்ற உடல் உறுப்பு மண்டலம் கொண்டு போய் சேர்த்துது. அப்போ இந்த ரத்தங்கிறது தான் எல்லா உடல் உறுப்பு மண்டலங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தக்கூடிய ஒரு முக்கியமான இணைப்பு திசு இல்லைங்களா? செல், திசு, உறுப்பு, உறுப்பு மண்டலங்கள் போகிறோம். ஸோ அந்த இணைப்பு திசு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரத்தம் தான் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த ரத்தத்தில் இன்னும் வேற என்ன நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரத்தம் இப்போ இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்மளுடைய ரத்தத்தினுடைய அந்த ஆக்சிஜன் உள்ளே போய் சேரும் பொழுது என்ன சொல்கிறது, நுரையீரல் தான் நமக்கு ஆக்சிஜன் கிடைக்குது. அதை பம்ப் பண்ணக்கூடிய அந்த ஹார்ட் இருக்கு இல்லைங்களா, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த முதல்ல நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம என்ன சொல்கிறது, இந்த ஹார்ட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், அதுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ரத்தம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டு சர்க்கிள்ல இருந்து கொஷின்ஸ் வந்து இல்லாத ஒரு எக்ஸாம் இருக்கவே இருக்காது. எந்த ஒரு எக்ஸாமும் இப்படி இருக்கிற என்ன சொல்றது, எந்த ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அந்த ஹார்ட்டு அந்த ரத்தம் இது சம்பந்தமான கேள்விகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ரைட். இப்போ இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதயம் முதல்ல எந்த இடத்துல லொக்கேட், அது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டு நுரையீரலுக்கு நடுவில் உதரவிதானம் கீழே இருக்கிறது வந்து சுவாசத்துக்கு தேவையான அந்த உதரவிதானம் அப்படிங்கிறதுக்கு மேலே இருக்கு. உதரவிதானம் மேலே போகும்பொழுது நமக்கு அந்த காற்று இழுக்கிறதுக்கான அந்த பம்பிங் பண்ணக்கூடிய ஒரு இதை வந்து உதரவிதானம் நம்ம சொல்றோம். ஸோ இந்த ரெண்டு லொக்கேட்டுக்கு இடையில இடது புறம், இந்த அதாவது இங்க இருக்கிற இந்த பிக்சரை வச்சு நம்ம பார்க்கும்பொழுது நம்ம எக்ஸாம்ல நிறைய பேர் கேட்டிருப்பாங்க என்னன்னா, சார் இடது பக்கம் எது வலது பக்கம் எது அப்படின்னு ஒரு டவுட்டு நிறைய பேருக்கு இருந்துகிட்டே இருக்கு. சார் இப்போ இன்னைக்கு வந்து இந்த இதயம் இப்படி இருக்குன்னா நம்ம இப்படியே சாஞ்சு அப்படின்னா இது வந்து எனக்கு என்ன ஆயிடும், வலது பக்கம் ஆயிடும், இது இடது பக்கம் ஆயிடும். ஆனால் நம்ம கொஸ்டின் பேப்பர் இப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இது மேலே இப்படி படுத்துக்கணும், இப்படி வச்சு நீங்க படுக்கும்போது தான் பார்த்தா இது இடது பக்கம் இது வலது பக்கம். இந்த கன்ஃபியூஸை ஃபர்ஸ்ட் நீங்க மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இது வந்து இடது பக்கம் பாருங்க, இப்படி பிக்சர் இருக்குன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் இப்படி மல்லாக்க படுத்துக்கிறீங்க, மல்லாக்க படுத்துட்டு விட்டத்தை பார்த்துட்டு பேன்னு தூங்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இப்படி மல்லாக்க இப்படி படுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் இருக்கிறது நம்ம இடது பக்கம், இந்த பக்கம் வலது பக்கம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். சரிங்களா? நம்ம இப்படி வச்சுட்டு சார் இந்த பக்கம் தான் வலது பக்கம் இருக்கு, இந்த பக்கம் தான் இடது பக்கம், இந்த கன்ஃபியூஷன்லேயே எத்தனையோ கேள்விகள் தப்பு பண்ணவங்களும் உண்டு. சரிங்களா? ரைட். இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்க, அந்த கொஸ்டின் பேப்பர் போயிட்டு இப்படி குமரப்படக்கூடாது, இப்படி மல்லாக்க பொறுத்து விட்டத்தை பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் மைண்ட்ல செட் பண்ணிக்கிட்டா போதும். ரைட். இப்போ இடது பக்கம் எது வலது பக்கம் எது அப்படிங்கிறத நாம ஃபர்ஸ்ட் ஒரு முடிவுக்கு நம்ம வந்துடுறோம். ஓகேங்களா? ஏன்னா பேசிக்காவே இந்த பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணாமல் எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் நான் இது வலது பக்கம் வரும்னு நினைச்சேனே சார் அப்படின்னு தப்பு பண்ணவங்களும் உண்டு. சார் ரைட். இப்போ இங்க பாருங்க, இதயத்தினுடைய இந்த பகுதியில் வந்து நம்ம பார்க்குறோம், என்ன சொல்றது, இதனுடைய அமைப்பு முதல்ல என்ன சொல்றோம், ரெண்டு நுரையீரல்களுக்கு நடுவில் இடது பக்கம் சற்று சாய்வாக அப்படிங்கிற விஷயத்தையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ரைட்டுங்களா? ஸோ நுரையீரலுக்கு இடையில மார்பு குழியில் நடுவில் இதெல்லாம் சொல்லிக்கலாம். உதரவிதானத்துக்கு மேலாக இந்த லோக்காட்டி எல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் இடது பக்கம் சாய்ந்த நிலையில் இதயம் இருக்கு. கார்டியாக் தசைகள், அதாவது என்ன அப்படின்னா இதயத்துக்குன்னு தனி ஒரு தசைகள் இருக்கு. நம்ம தசை மன்றத்தில் போய் படிக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா வரி தசைகள், வரியற்ற தசைகள், இந்த மாதிரி தசைகளை படிக்கும்பொழுது இதயத்துக்கு இருக்கக்கூடிய அந்த தசைகளுக்கு பேர் கார்டியாக் தசைகள்னு பேர். ஸோ அதுவும் எக்ஸாம்பிள் ஒரு டைம்ல கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ரைட். இப்போ என்னன்னா பெரிகார்டியல் திரவம் அப்படின்றது முதல் பாயிண்டா நம்ம படிக்க போறோம். பெரிகார்டியம் இருக்கு அப்படின்னா இது வந்து 3 அடுக்கு கொண்டது. இது என்னன்னு நான் சொல்றேனே, இப்போ இந்த ஹார்ட் இப்போ இந்த இடத்துல இதை சுற்றி நமக்கு இருக்கு இல்லைங்களா? இந்த ஹார்ட் வந்து நம்ம இப்படி வரைஞ்சிக்கிறேன். நாம தான் நிறைய ஹார்ட் போட்டு பழக்கமா இருக்கும் இல்லைங்களா? ஸோ இப்படி போட்டால் தான் அதுக்கு பேர் ஹார்ட். இப்படி இருந்தாலும் ஹார்ட் கிடையவே கிடையாது, யார் சொன்னது அப்படின்ற மைண்ட் செட்ல நம்ம இருந்திருப்போம் இல்லைங்களா? ரைட். இப்போ ஹார்ட்டுங்கிறது இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுல 4 அறைகள் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ இதுல வந்து இந்த பக்கம் என்ன சொன்னோம், இடது, இந்த பக்கம் வலது. மேல இருக்கிறது வந்து ஏற்றியங்கள், ஏறி இருந்தா ஏற்றியம், ஏற்றியங்கள் அல்லது ஆரிக்கல்கள் அப்படின்னு பேரு. சார் அந்த 3 அடுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இதயத்தை சுற்றி 3 அடுக்குகள் நமக்கு இருக்கு. இந்த 3 அடுக்குகளுக்கு என்னென்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது பெரிகார்டியல் திரவம். இதுல வந்து திரவங்கள் இருக்கு, லிக்விட் இருக்கு. எதுக்கு அப்படின்னா இப்போ ஹார்ட் உள்ளுக்குள்ள இருக்கு, நாம் வந்து இப்போ லைட்டை ஜம்ப் பண்றோம். இந்த ஜம்ப் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் கொஞ்சம் லைட்டாக பம்பிங் மேலே இங்கேயும் வந்துட்டு இருக்கு. அதை சேஃப்டி பண்றதுக்கு ஒரு ஆள் இல்லை அப்படின்னா அந்த ஹார்ட் நழுவி கீழே போயிடும் இல்லையா? அது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை வந்து சேஃப்டி பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பெரிகார்டியல் திரவம் ஒரு லிக்விடுக்குள்ள போயிட்டு ஒரு பொருள் உள்ள வைக்கும் பொழுது கொஞ்சம் பம்பிங் ஆனாலும் சரி, கொஞ்சம் அது மேலே கீழே போயிட்டு வரும்பொழுது கொஞ்சம் சேஃபாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ஆப்ஷனுக்கு பேர் தான் வந்து பெரிகார்டியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிகார்டியம் ஜவ்வு, அதுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த திரவத்தை வந்து பெரிகார்டியல் திரவம். இது கொஞ்சம் பம்பிங் ஆகி கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வந்துடும். இன்னைக்கு இதுல என்ன அப்படின்னு சொல்றோம், அந்த 3 அடுக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இதுல கொடுத்துருப்போம். 3 அடுக்குகள் அப்படின்னா இதுக்கு பேர் இருக்கு. இதுதான் நமக்கு எக்ஸாம்ல கேட்கக்கூடிய கேள்விகள், அடிக்கடி இதை நம்ம கேட்டுட்டே இருக்கிறது. இந்த 3 அடுக்குகள்லையும் ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் என்னங்கிறத நம்ம பார்த்தோம், அப்புறம் 3 அடுக்குகளுக்கு போயிடலாமா? சரி, 3 அடுக்குகள் பார்த்துலாம். இதை வந்து எபிகார்டியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எபி வெளியில இருக்கக்கூடிய அந்த இதுக்கு பேரு எபிகார்டியம். சென்டர்ல அந்த மீடியட்ல வரக்கூடிய மயோகார்டியம், மயோகார்டியம். இதை வந்து எக்ஸாம்ல கேட்பாங்க, அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிறோம். உள்ளுக்குள்ள இருக்கிறது இன்டர்ல இருக்கனால என்டர்கார்டியம், என்டர், சரிங்களா? என்டோகார்டியம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர். இந்த 3 ஜவ்வுடைய பேர் மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த பெரிகார்டியத்தில் இருக்கக்கூடிய அந்த 3 அடுக்குகளை பத்தி நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். ரைட். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஹார்ட்டு முதல்ல, இன்னும் வேற என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் பார்த்துக்கலாம். வென்ட்ரிக்கல்கள், அதே மாதிரி ஆரிக்கல்கள், ஏற்றியங்கள், இதெல்லாம் எங்க இருக்கு, இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா வென்டி இப்போ வந்து ஹார்ட் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அண்டர்ல இருக்கு. அண்டர் அப்படின்னா என்ன, கீழே.
அண்டர்கல்கள், வென்ட்ரிக்கல்கள். சரிங்களா? உங்க மைண்ட்ல செட் பண்றதுக்காக சொல்றேன். கீழே இருக்கக்கூடிய இந்த இரண்டு அறைகளுக்கு பேரு வந்து வென்ட்ரிக்கல்கள், மேலே இருக்கக்கூடிய அறைகளுக்கு பேரு ஏற்றியங்கள். மேலே ஏறி இருக்கனால ஏற்றியங்கள் அல்லது ஆரிக்கல்கள் அப்படின்னு பேர். பேரை முதல்ல நம்ம ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வைக்கிறது. இந்த பக்கம் இருந்தா இடது, இந்த பக்கம் இருந்தா வலது. அப்ப இந்த நான்கு அறைகளுக்குமே ஒவ்வொரு பேர் கிடைச்சிருச்சா பாருங்க. இடது ஏட்ரியம், இடது வென்ட்ரிக்கல், வலது ஏட்ரியம், வலது வென்ட்ரிக்கல். இப்ப பிரச்சனை என்னன்னா, வலது ஏட்ரியத்துக்கும் வலது வென்ட்ரிக்கிளுக்கும் இடையில் உள்ள வாழ்வின் பெயர் என்ன? மூவிதழ் வாழ்வு. இது ஒரு பாயிண்ட். நாம் என்ன பண்ணுவோம்னா, வலது இடதுவே ஃபர்ஸ்ட் நமக்கு கன்ஃபியூஸா இருந்துச்சு இல்லையா? இப்போ இந்த பக்கம் இருக்கக்கூடிய இது வந்து மூவிதழ் வாழ்வுன்னு சொல்றோம், இந்த இடத்துல ஈரிதழ் வாழ்வுன்னு சொல்றோம். அடிக்கடி எக்ஸாம்ல இதை தான் வச்சு கன்ஃபியூஸ் பண்ணி கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. இடதுக்கும் இந்த வலதுக்கும் இருக்கக்கூடிய இந்த ஏற்றியத்துக்கும் வென்ட்ரிக்கும் நடுவில் வரக்கூடிய அந்த வாழ்வுக்கு பேர் என்ன? மூவிதழ் வாழ்வா, ஈரிதழ் வாழ்வா, மிட்ரல் வாழ்வா? ஈரிதழ் வாழ்வு, மிட்ரல் வாழ்வு ஒன்று தான். ஸோ இதுல எந்த வாழ்வு வரும் அப்படின்றது ஒரு கேள்வி நமக்கு இருந்துட்டு இருக்கும். இப்போ இந்த வலது இடது ஃபர்ஸ்ட் கன்ஃபியூஸ் இல்லாமல் தெரிஞ்சுக்கணும், ஏட்ரியம் கன்ஃபியூஸ் இல்லாமல் தெரிஞ்சுக்கணும், வென்ட்ரிக்கல் கன்ஃபியூஸ் இல்லாமல் தெரிஞ்சுக்கணும். இதை மைண்ட்ல செட் பண்ணிட்டாலே மேக்ஸிமம் இந்த பேரை சுத்தி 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 தான் ஒவ்வொரு, இப்போ ஒன்றும் கிடையாது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய நுரையீரல் தமனிக்கு வந்து இந்த இடத்துல ஒரு அரைச்சந்திர வாழ்வு இருக்கு. இந்த அரைச்சந்திர வாழ்வு வந்து நேராக நுரையீரலுக்கு ஆக்சிஜன் அற்ற ரத்தத்தை கொண்டு போகக்கூடிய வேலையை செய்யுது. இதுக்கு வந்து என்ன சொல்லணும்னா, கீழே இந்த பக்கம்னா வலது பக்கமா, வலது வென்ட்ரிக்கலில் இருக்கக்கூடிய அரைச்சந்திர வாழ்வின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் கூட நம்ம பெயர் என்ன அப்படிங்கிறத விட நுரையீரல் தமனியின் வழியாக போகக்கூடியது நம்ம ஒரு மைண்ட் செட்க்கு வந்துடலாம். பட் அங்கே கேட்கறது என்ன சொல்லணும்னா, நுரையீரலுக்கு ஆக்சிஜனற்ற ரத்தத்தை கடத்தி செல்லும் இடது வென்ட்ரிக்கல் நடுவில் இருக்கக்கூடிய வாழ்வு என்ன? இதனால தெளிவாக போட்டு குழப்பி வருதா? இதுல வேற ஒண்ணுமே கிடையாது. அவங்க சொல்ல வர விஷயம் இங்க இருக்கிற ஒரு அரைச்சந்திர வாழ்வுங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் கேட்கறாங்க. ஸோ இந்த பெயரை எப்படி மைண்ட்ல வச்சுக்கணும், அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு ஷார்ட்கட்டுகளை நான் கொண்டு வந்துட்டு இருக்கேன். மேலே ஏறி இருந்தா ஏற்றியங்கள், கீழே இருந்தா அண்டர் வென்ட்ரிக்கல். இதை மட்டும் மைண்ட் வச்சுக்கோங்க. இப்படி பிக்சர் இருக்குன்னா இது லெஃப்ட் சைடு, இது இடது பக்கம், இது வலது பக்கம். இதை மைண்ட்ல செட் பண்ணிக்கோங்க. ரைட், இன்னும் மேலே என்ன நீங்க இருக்கு, என்னன்னு நம்ம படிக்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆரிகுலார் இடை தடுப்பு சுவர். ஆரிகுலார் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ஆரிகுலர்கள் ரெண்டுமே ஏற்றியர்கள். இதை ரெண்டு பிரிக்கக்கூடிய இந்த சுவரை வந்து ஆரிகுலார் தடுப்பு சுவர் அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். அதே மாதிரி இடை வென்ட்ரிகுலர் தடுப்பு சுவர் அப்படின்னாலும் வென்ட்ரிக்கல்களை ரெண்டு பிரிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். இதய துடிப்பு சிஸ்டோல், சுருங்குனா சிஸ்டோல், டயஸ்டோல்னா விரிவடையாது அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இதெல்லாம் வந்து பேசிக் கான்செப்ட் தான். பட் இப்போ நம்ம வந்து இதயம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ரைட், இதனுடைய பெயர்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதயத்தினுடைய ஃபங்க்ஷனை இப்போ பார்த்துடலாம்.
ஹார்ட் நான் வரைஞ்சிக்கிறேன். நம்ம ஹார்ட்டை நம்ம வரைஞ்சிடறேன், அப்போதான் புரியும். இல்லை அப்படின்னா சார் இது இப்போ ஹார்ட்டே இல்லை, நீங்கள் வேற ஏதோ வரைஞ்சி வச்சிருக்கீங்க, இது வேற ஏதோ ஒரு பேராக இருக்கும், கிட்னின்னு கூட நீங்கள் சொல்லி வச்சிடலாம். சரிங்களா? ரைட். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இங்கே இதுக்கு வந்தோம்னா இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நுரையீரல் இந்த சைடில் நான் வச்சுக்கிறேன். இதுக்கு பேர் வந்து நுரையீரல். இது வந்து மனிதன் இந்த இடத்துல நான் வச்சுக்கிறேன். மனிதன் வந்து இந்த இடத்துல இருக்கா. மனிதன் அப்படின்னா மனிதனுடைய இந்த உடல் உறுப்புகள்ல நான் வச்சுக்கிறேன். இப்போ இதனுடைய ஃபங்க்ஷன் என்னன்னு பாருங்களேன். இது இடது பக்கம், இது வலது பக்கம், இது ஏட்ரியம், இது ஏட்ரியம், இது வந்து வென்ட்ரிக்கல், இது வென்ட்ரிக்கல். ஸோ இடது வென்ட்ரிக்கல், வலது வென்ட்ரிக்கல், இடது ஏட்ரியம், வலது ஏட்ரியம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா, சுத்த ரத்தம், ஆக்சிஜன் மிகுந்த ரத்தம் வந்து மனித உடலுக்கு செல்கிறது. மனித உடலுக்கு செல்கிறது. சரி, இப்போ எங்கிருந்து? இடது வென்ட்ரிக்கில் இருந்து பெருந்தமனி வழியாக சுத்த ரத்தம் செல்கிறது. சுத்த ரத்தத்தை கடத்தது வந்து தமனி, ஆக்சிஜன் அற்ற ரத்தத்தை கடத்தது வந்து சிரை. சிரை அப்படிங்கிறது நம்ம தோலுடைய மேலே இருக்கக்கூடிய இந்த நரம்புகள். பாருங்க, ஊசி நரம்பு ஊசி போடணும்னு சொல்றாங்க அப்படின்னா அது மேலே நமக்கு நல்லாவே தெரியும், அது வந்து சிரைகள். அசுத்த ரத்தம், அசுத்த ரத்தம்னு கிடையாது, அதுக்கு பேரு ஆக்சிஜன் அற்ற ரத்தம், அவ்வளவுதான். இது மறுபடியும் போயிட்டு பங்க்கில் போய் ஃபில் பண்ணிட்டு வந்துடும். ஆக்சிஜன் பங்க், ஆக்சிஜன் பங்க் எங்க இருக்குங்க? நுரையீரல். நுரையீரலில் போய் ஆக்சிஜன் எடுத்துட்டு வந்துச்சுன்னா அது உடனே சுத்த ரத்தம் ஆயிடும். அதுக்கு பேர் ஆக்சிஜன் உள்ள ரத்தம் பேர். இது எல்லாத்தையும் பண்ணக்கூடிய ஆள் என்ன? ஹார்ட் தான். இந்த ஹார்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுன்னா, ஆக்சிஜன் ஃபில் பண்ண ரத்தம் வந்து மனித உடலுக்கு போகுது. இங்க மனித உடலுக்குள்ள போயிட்டு, உள்ளுக்குள்ள தான் எல்லாமே இருக்கு, இங்கெல்லாம் போயிட்டு ஃபங்க்ஷன் ஆகி முடிச்சதுக்கு அப்புறம் பின்னாடி அதாவது ஆக்சிஜன் அற்ற ரத்தம் அது வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிடுது, இங்க வந்துடும். நேரா இந்த ஏரியாவுக்கு ஆக்சிஜன் அற்ற ரத்தத்தை இங்க கொண்டு வந்துடும். இங்க ஆக்சிஜன் இருக்காது. சரிங்களா? ஆக்சிஜன் இல்லாத இந்த ரத்தத்தை வந்து இங்க பின்னாடி கொண்டு வந்துடும். இப்போ இந்த ஃபங்க்ஷனை ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ இந்த இடத்துல இன்னொரு பிக்சர் வச்சுக்கலாம், கொஞ்சம் நீட்டாகவே வரைஞ்சிக்கலாம். இதாங்க ஹார்ட் அப்படின்னு நான் வச்சிருக்கிற பேர். சரிங்களா? ரைட். இப்போ நுரையீரல இந்த பக்கம் வரைஞ்சிக்கலாமா? இருந்தாலும் சென்டரில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். நுரையீரல் இது என்னன்னா, அசுத்த ரத்தம் இங்கே போகும். அசுத்த ரத்தம் மீன்ஸ் ஆக்சிஜன் அற்ற ரத்தம் இங்கே போகும். சுத்த ரத்தம் வந்து மனிதனுடைய உடலுக்கு இங்கே போயிடும். மனிதன் இப்படி இருக்காரு அப்படின்னா மனிதனோட உடலுக்குள்ள அந்த இதுக்குள்ள போயிடும். பம்ப் ஆகிறது வந்து இந்த இடத்துல இதை ஈரிதழ் வாழ்வு அல்லது மிட்ரல் வாழ்வுன்னு பேர். இதை வந்து மூவிதழ் வாழ்வு, மூவிதழ் வாழ்வு. இப்போ இங்க என்ன ஆயிடுது? ஆக்சிஜன் வேணுங்கிறதுக்காக நுரையீரலுக்கு போகக்கூடிய வழி இது. அப்படின்னா ஆக்சிஜன் அற்ற ரத்தம் இதுக்குள்ள என்ட்ரி ஆகணுமா? அப்ப ஆக்சிஜன் அற்ற ரத்தம் எங்கிருந்து வருது? மனித உடல் உறுப்புகளுக்குள்ள இருந்து வருதா? இது வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். மனித உடல் உறுப்புகள் அப்படின்னா உங்களுக்கு ஒன்று இதான் சொல்றேன். கை, இப்போ ரத்தம் வந்துருச்சு, இங்க வந்து வேலை நடந்துருச்சு, ஆக்சிஜன் எரிக்கப்பட்டிருக்கு. ஆக்சிஜன் இல்லாத ரத்தம் என்ன பண்ணிடும்? ரிட்டர்ன் ஆகும். ரிட்டர்ன் ஆகி எங்க போகும்? இந்த இடத்துக்கு வந்துடும். இடது, அதாவது என்ன சொல்றது, இந்த பக்கம் இருக்கக்கூடியது வலது பக்கம். முதல்ல எழுதி வச்சுக்கலாம், வலது, இது இடது. வலது பக்கம் உள்ள வந்துருது. வந்ததுக்கு அப்புறம் ஒரு பம்பிங் ஆகி வென்ட்ரிகுல் வழியா மறுபடியும் நுரையீரலுக்கு போகுது. எதுக்காக? ஆக்சிஜன் ஃபில் பண்ணிட்டு வரதுக்காக. ஆக்சிஜன் ஃபில் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டா நுரையீரல இருந்து இந்த ரூமுக்கு வர ஆரம்பிச்சிடும். இந்த ரூமுக்கு வந்தது அப்படின்னா மறுபடியும் பம்ப் ஆகி மனித உடலுக்கு போக ஆரம்பிச்சிடும். இதுதான் ரத்த ஓட்டம். That's all. இது உங்களுக்கு புரியுதா? சுத்த ரத்தத்தை, ஐ மீன்ஸ் ஆக்சிஜன் உள்ள ரத்தமாகப்பட்டது எங்கிருந்து முதல்ல பெருந்தமனி வழியாக உள்ள போகுது. இந்த ஹார்ட் இருந்து இங்க இந்த ரிலீவ் ஆகக்கூடிய இதுக்கு பேர் வந்து பெருந்தமனி, பெரும் தமனி. இந்த இடத்துக்கு பேர் வந்து நுரையீரல் தமனி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நுரையீரல் தமனி, நுரையீரல் தமனி. ஏன் இந்த பேருக்கு இவ்வளவு அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, தமனினா என்ன பேரு? சுத்த ரத்தத்தை கடத்துவது. பட் இங்க என்ன இருந்திருக்கு? ஆக்சிஜன் அற்ற ரத்தம். அப்போ ஆக்சிஜன் ரத்தத்தை கடத்தக்கூடிய ஒரே ஒரு டியூப் எது அப்படின்னா இந்த நுரையீரல் தமனி தான். புரியுங்களா? தமனினாலே சுத்த ரத்தம் தானே, ஆக்சிஜன் உள்ள தான் கொண்டு போகணும். பட் ஆக்சிஜன் இதில் கிடையாது, இருக்குங்க. ஆனா அதுக்கு பேர் என்ன? தமனி, நுரையீரல் தமனி. இதுதான் இதோட டிஃபரெண்ட். சேம் அதே மாதிரி தான் சிரைக்கும், சுத்த ரத்தத்தை கடத்துறதுக்காக அந்த பக்கம் வரக்கூடிய அதுக்கும் சிரைன்னு பேர். ரைட். இப்போ இங்க இந்த ஃபங்க்ஷனை ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சிஜன் மிகுந்த ரத்தம் அங்க போயிடுச்சு. மனிதன் கிட்ட இருந்து ஆக்சிஜன் எரிக்கப்பட்ட பிறகு ஆக்சிஜன் அற்ற ரத்தம் வந்து இந்த ரூமுக்கு வருது. இந்த ரூமுக்கு பேர் என்ன? வலது ஏட்ரியம். இது ஏட்ரியம், இது வென்ட்ரிக்கல், இது வென்ட்ரிக்கல். வலது ஏட்ரியத்துக்கு வருது. எது? ஆக்சிஜன் அற்ற ரத்தம் இங்க வந்துருச்சு. இங்க வந்ததுக்கு பின்னாடி இது மறுபடியும் எங்க போகுதுங்க? பங்குக்கு போகுது. எந்த பங்கு? Oxygen bunk. Oxygen bunk எதுங்க? வண்டியில பெட்ரோல் தீர்ந்து போச்சுன்னா பங்க்ல போய் பெட்ரோல் அடிச்சுட்டு வர மாதிரி ஆக்சிஜன் தீர்ந்து போச்சு, நேரம் நுரையீரல போய் ஆக்சிஜன் அடிச்சுட்டு வரோம். அடிச்சுட்டு எங்க வரோம்? இந்த ரூமுக்கு வந்துடும். இதுக்கு பேர் என்ன? இடது ஏட்ரியம். இங்க வந்ததுக்கு அப்புறம் இங்க பம்பிங் ஆயிடுது. பம்பிங் ஆனதுக்கு பிறகு பெருந்தமனி வழியாக நேரா போயிடுது. எங்க? மனித உடலுக்குள்ள மற்ற செல்கள் இடங்களுக்கெல்லாம் போகுது. அப்ப இந்த ரூமுக்கு பேர் என்ன? இடது வென்ட்ரிக்கல்.
ஓகேங்களா? ஸோ இடது வென்ட்ரிக்கிளிருந்து பிரியக்கூடியதுதான் பெருந்தமனி, வலது வென்ட்ரிக்கிளிருந்து பிரியக்கூடியது நுரையீரல் தமனி. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த லொகேஷன் மேலே ஏட்ரியம், வென்ட்ரிக்கல், இடது வலது தெரிஞ்சிச்சுன்னா ஒவ்வொரு வால்வுகளுடைய பெயர் மட்டும் மைண்டில் வச்சுட்டோம் அப்படின்னா சுத்த ரத்தத்தினுடைய இந்த அதாவது ஐ மீன் ஆக்சிஜனை கடத்தி செல்லக்கூடிய ரத்தங்கள் எந்த பக்கம் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம மைண்டில் வச்சுட்டோம்னா ஈஸியாக செட் ஆகிடும். சரிங்களா? ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா தந்துகிகள், அதாவது சிஸ்டமேட்டிக் நுரையீரல் ரத்த ஓட்டம்னு சொல்லக்கூடியது. இப்போ எப்படின்னா சுத்த ரத்தம் இங்கிருந்து வந்துச்சா நேராக மனித உடலில் வந்து இப்போ உள்ளுக்குள்ளே வந்துச்சா பாயிண்ட்டுக்கு வந்துடுது. எதுக்குமே ஒரு எண்டு இருக்குல்ல, இங்கே வந்து முன்னாடி எரிச்சிருது, ஆக்சிஜன் எரிச்சிருது. எரிச்ச பிறகு மறுபடியும் சிரை வழியாக ஆக்சிஜன் ரத்தம் போகுது இல்லைங்களா, அந்த எண்டு இது தந்துகிகள் அப்படின்னு சொல்லிட்டு பேர். இப்போ இது வந்து சுத்த ரத்தமாக, அதாவது ஆக்சிஜன் உள்ள ரத்தம் வருது அப்படின்னா இங்கே எரிச்ச பிறகு இது தந்துகிகள், இந்த ஏரியா வந்து தந்துகிகள் சொல்லுது. இந்த இடத்துல இருந்து ஆக்சிஜன் அற்ற ரத்தம் இந்த டியூப் வழியாக ஹார்ட்டுக்கு மறுபடியும் இங்க வந்து சேர வந்துடுது. சரிங்களா? ஸோ அந்த எண்டுக்கு பேர் தான் தந்துகிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இதுக்குள்ள இருக்கிற இந்த ஃபங்க்ஷன் மைண்டில் நீங்கள் ஃபஸ்ட்டு செட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பின்னாடி வேற என்னென்ன எக்ஸாமில் கொஷின்ஸ் வரும், அதே மாதிரி இதில் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு இதில் புரியுதா, கன்ஃபியூஷன்லாம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரிசையாக பார்த்துட்டு இருப்போம். லப்டப் அப்படிங்கிற சவுண்டு வந்து அந்த சிஸ்டோல் அப்படின்னு சுருங்குது, இதயம் ஒரு பக்கம் சுருங்கும், இது சுருங்கும் பொழுது கீழே வென்ட்ரிக்கல் விரியும். ஸோ அந்த சுருங்குறதுக்கு பேர் சிஸ்டோல்னு பேர், விரியறதுக்கு பேர் டயஸ்டோல்னு பேர். ஸோ அந்த ஃபங்க்ஷன் அதுக்கு முன்னாடி பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்டெத்தாஸ்கோப், இந்த ஹார்ட்டோட அந்த ஹார்ட் பீட்டை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு டாக்டர் வச்சிருக்க அந்த ஸ்டெத்தாஸ்கோப் மூலமாக அந்த ஹார்ட் பீட்டை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கீழ்பெருஞ்சிரை மேல் பெருஞ்சிரை அப்படிங்கிற பேர் பார்த்தீங்கன்னா முதல்ல இதை பாருங்க, இந்த அசுத்த ரத்தம் உள்ள போய் வருதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த இடம், இந்த டியூப், இங்கே தான் கீழ்பெருஞ்சிரை மேல் பெருஞ்சிரை, பெருஞ்சிரை எங்க மனிதர்கிட்ட வரக்கூடிய அந்த சிரைகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நீங்க வச்சுக்கிறீங்க. ரைட், அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தலாம். ஸ்டெத்தாஸ்கோப் இதெல்லாம் ஓகே. ரைட், அப்போ நெக்ஸ்ட் பேஜ், நெக்ஸ்ட் பேஜில் இதை பாருங்க, இதில் ஒவ்வொன்றும் வரிசை தமனி, நுரையீரல் தமனி. நான் சொன்னது இது ஒரு ரூம், இங்கே பாருங்க.